வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு எப்படியெல்லாம் எல்லெல்லாம் வேலையெல்லாம் செய்யணும்னு கிளியராக தெரியும். உங்களுக்கு அந்த ரூட்டுக்கு ஏற்ற மாதிரி வரும்போது நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் உங்களோட டாக்டிஸ். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு டாக்டிஸை வச்சுக்கிட்டு அப்படி போயிட்டு இருந்தா நமக்கு செவ்வாய் நல்லா உட்காந்துட்டார். புரிதல் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக போச்சு. அதனால் ஆகஸ்ட் கொஞ்சம் நினச்ச மாதிரி நமக்கு காரியங்கள்லாம் நடத்தி கொடுக்கல அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். செப்டம்பராவது இது சிறந்துதா அப்படின்னு பார்த்தா செப்டம்பரில் ஒரு நல்ல காரியம் நடக்குது. உங்கள் ராசிக்குள்ளார செப்டம்பர் பதிமூணாம் தேதி செவ்வாய் வந்து கிளம்பி வெளியில் வந்துடுறார் ரெண்டாம் இடத்துக்கு. புத்தி தடுமாற்றங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் கொண்டு வந்துடுவார். அதே போல் உங்கள் ராசிநாதன் அழகாக வந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுவார், கன்னி ராசிக்குள்ளே. கூடவே செப்டம்பர் பதினேழாம் தேதி சூரியனும் வந்து உட்காந்துருவார். இப்போ சூரியனும் புதனும் சேர்ந்து உங்கள் ராசிக்குள்ளே இருக்க போகிறார் அப்படிங்கிறதும், சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு லாபத்திலேருந்து பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்குள்ளே வருவார். ஆனால் சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்தில் வருவதும் நல்லது தான் உங்களுக்கு. வருடக்கோள்களான குரு, சனி மற்றும் ராகு கேதுல எந்த மாற்றமும் இல்லாமல் இருப்பாங்க. இந்த புதன் உங்கள் ராசிநாதன் உள்ளே வந்து உட்காரும்போது இவர் ஆட்சி உச்சம் அப்படிங்கிற இடத்துல வந்து உட்கார்றாரு. ஸோ எல்லா பவரும் மண்டைக்குள்ளே வந்து உட்காந்துரும். எல்லாம் வந்த உடனே இங்கே ஓடணும், அங்கே ஓடணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், நிறைய பரபரப்பான சூழ்நிலைகளெல்லாம் கொண்டு வருவார். நிறைய பிரயாணங்கள் எல்லாம் உருவாகக்கூடிய மாதம் இந்த மாதம். உங்களுக்கு கொஞ்சம் பி ப்ரிப்பேர். இந்த பிரயாணங்கள்லாம் நிறைய பண்ணால் என்ன ஆகும்? உடல் சூடாகும். இதுதான் இங்கே சூரிய பகவான் உள்ளே வந்ததும் அவர் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுவார். ரொம்ப ஓடினீங்கன்னா உன்னைக்கு எல்லா விதமான சூட்டு விஷயங்களெல்லாம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அதனால் கொஞ்சம் உடம்பையும் கூலாக வச்சுக்கணும் இல்லைங்களா? அப்போது இளநீர்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் மோரெலாம் சாப்பிட்டு அப்படின்னு அதெல்லாம் கொஞ்சம் மனதிலே உடலிலும் தெம்பை வர வச்சுக்கணும். இந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வைத்திருக்கிற செவ்வாய். செய்கிற காரியங்கள்லாம் செய்யலாம் சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இவர் ரெண்டாம் இடமான துலா ராசிக்குள்ளே போய் உட்காந்துட்டார். ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்த உடனே குடும்பத்திலே மருத்துவ செலவை கொண்டு வந்துடுவார். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போவுமே என்ன பண்ணுங்க, மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் கரெக்டாக இருக்குதா செக் பண்ணிக்கிடுங்க. எதனா ஒரு ஓவர் ஸ்டே இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே இருந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தால் செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு இது ஒரு வழி அப்படின்னு வச்சுக்கோங்க. வார்த்தைகள் எல்லாம் பேசும்போது எகிரி பேசுகிறது அப்படின்னு ஒரு வார்த்தை ஒன்றும் இல்லையா? ஒருத்தர் பேசுனா மறுத்து எகிரி பேசுகிறது அப்படின்னு மறித்து பேசுவதை அவாய்ட் பண்ணிடுங்க.
பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே கொஞ்சம் கருணையாக நடப்பார் குரு தன் பார்வையால் பார்க்கறதுனால. வேலை பண்ணினா காசு உண்டு. பத்தாம் இடத்துக்காரர் பார்க்குறாரு. இடமாற்றங்கள்லாம் உங்கள் பாஸ் சொல்வார், இங்கே இல்லைங்க நீங்கள் கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டீங்க, நீங்கள் அங்கே போய் கா போயிடுங்க, டெஸ்க்கு கூட உங்கள் இடம் மாறி இருக்குதுங்க, கொஞ்சம் பண்ணுங்கன்னெலாம் சொல்லும் போதும் அதெல்லாம் வம்படிச்சுக்கிடாதீங்க, சொன்னதை கேட்டுட்டு போகிறது நல்லது, இது காசு கொடுக்கும். பிரயாணங்கள், சின்ன சின்ன பிரயாணங்கள் கொடுக்கல் வாங்கலிலே சிக்கல் இல்லாமல் இருக்கும். ராசியிலிருந்து பார்க்கும்போது நேரடி பார்வையாக வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவானும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஏழாம் இடத்துலேருந்து கலத்திரம் அப்படிங்கிற மூலியமாக கலகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் பேசும்போது அந்த எடிட் பண்ணி பேசுறதுன்னு ஒரு வார்த்தை வச்சுக்கிடுங்க. ஸ்கேனர்னு சொல்லுவோம். எல்லாத்தையுமே கொஞ்சம் ஸ்கேன் பண்ணி எடிட் பண்ணி எது நல்ல வார்த்தைகளோ ஏஞ்சல் வேர்டுன்னு சொல்கிறத அந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணுங்கள். என்ன கோர்த்தையும் தடித்த வார்த்தைகள் வேண்டாம். தொழிலிலே நல்லதொரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. எந்த விஷயமும் ஒரு தடவைக்கு மறு தடவை யோசித்து உங்களுக்கு தெரியாததை தெரிந்தவர்களிடம் கேட்டுக்கொண்டு ஆலோசனைன்னு சொல்லுவோம், கன்சல்டன்சி, அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறது நல்லது. செஞ்ச பிறகு வருத்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு தெரியும். கொஞ்சம் இதிலையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. கொடுக்கல் வாங்கலிலே அந்த ரிண ரோக சத்ரு அப்படிங்கிற வம்பு வழக்கு சண்டை விஷயங்களுள்ள ராகு உட்கார்ந்துருக்கிறார், குரு பார்க்கிறார். அதனாலே இப்போ பார்க்கக்கூடியது சூரியனும் கே சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து பார்க்க போகிறார் சிம்மராசியிலிருந்து அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் பெண்கள் ரிலேட்டடான விஷயங்களெல்லாம் இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு லாபத்தை வரும் அப்படிங்கிறதுனால அவங்கள ஓவர் கம் பண்ணி செய்யாதீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. முக்கியமாக டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணுறது அப்படின்னு நாசூக்காக மைண்டில் வச்சுக்கோங்க. இதுதான் கரெக்டான ஒரு வேர்டு. இல்லைன்னா சிக்கல் இதனாலும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஆண் பெண் இருவருமே இந்த மாதிரி எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தெரிந்தோ தெரியாமலோ நாம் வந்து எதையுமே சாதிக்க வேணும் அப்படின்னு எண்ணத்தோடு தான் வாழ்க்கையில் இருக்கிறோம். அப்படி சாதனைகள் நிறைய படைக்க வேண்டும் என்றால் அதற்கு இறை அருள் எப்போவுமே வேண்டும். அப்படி தெய்வத்தின் அருளை பெற்றுத்தருவதற்காகத்தான் செவ்வாய் அமர்ந்து கொண்டு பார்வையாலே தன்னுடைய இடத்தையும் ரிஷபராசியும் பார்க்கிறார். அதனாலே முருகனை வழிபடுவதனாலே இந்த மாதம் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். நண்பர்களே, இதுவரை நாம் பார்த்தது ராசிகளின் அடிப்படையிலே பலன்கள். ஒவ்வொருத்தர் ராசியிலையும் விதி, மதி, கதின்னு மூன்று விஷயம் இருக்குது. ராசிங்கிறது நமக்கு வெறும் சந்திரன் அடிப்படையில் பார்க்கிறது. கதி அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு மூமெண்ட் ஆஃப் லக்னத்தை வச்சு கொண்டு பார்க்கிறது. விதி அப்படிங்கிறது லக்னம்னு போட்டிருப்பாங்க. கதிங்கிறது சூரியன், மதிங்கிறது சந்திரன். இந்த மூன்று பேருமே நம்ம சுரந் அப்படி சேர்ந்து பார்த்தா தான் ஒரு முழு ஜாதகம் புரியும். பொது பலன்களை பார்க்கும்போது பொதுவான விஷயங்கள் இருப்பதனாலே கொஞ்சம் உங்கள் ஜாதகத்தை நல்லா அனலைஸ் பண்ணி தொழிலிலோ குடும்பத்திலோ பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து நிவர்த்தி பெறுவதற்கு என்ன வழி அப்படின்னு எண்ணம் கொண்டால் அவசியம் இந்த காணொலியை பார்த்துவிட்டு எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதற்கான பலன்கள் உங்களுக்கு சொல்லப்படும். வித்து அந்த சர்வீஸ்க்கான ஃபீஸ் will be charged. வாழ்க வளத்துடன்.